அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு அன்பான வணக்கங்கள். தற்போது இந்த வீடியோ பதிவில் பார்க்க போவது நமது வீட்டில் இருப்பவரின் வாழ்வில் பாதிப்பை ஏற்படுத்துகின்ற எதிர்மறை ஆற்றல் பற்றித்தான். குடும்பத்தில் எதிர்மறை ஆற்றல் இருந்தால் என்னென்ன பாதிப்புகள் ஏற்படுத்தும் என்பது பற்றி இந்த வீடியோ மூலமாக முழுசாக தெரிஞ்சுக்கலாம். அதனால் இந்த வீடியோவை நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாஸ்து சாஸ்திரத்தில் எதிர்மறை ஆற்றலின் பாதிப்புகளை அகற்றுவதற்கு பல வழிகள் இருக்கிறது. ஆனால் அதற்கு முன் வீட்டில் எதிர்மறை ஆற்றல் இருக்கிறதா அல்லது இல்லையா என்பது பற்றி முதலில் தெரிந்து வைத்திருக்க வேண்டும். யாரும் தங்கள் வீட்டிற்குள் எதிர்மறை ஆற்றல் வருவதற்கும் ஏதேனும் அசம்பாவித செயல்கள் நடைபெறுவதற்கும் யாரும் விரும்ப மாட்டார்கள். ஆனால் தெரிந்தோ தெரியாமல் செய்யும் தவறுகள் கூட சில அசம்பாவிதங்கள் நடந்து விடுகிறது. அது உங்களுக்கு தெரியாமல் கூட இருந்து விடலாம். ஆனால் உங்கள் வீட்டில் சில எதிர்மறை சக்தியின் அறிகுறிகள் தொடங்க ஆரம்பித்தால் அவை வாஸ்து குறைபாடுகளின் மிக முக்கிய செயல்பாடு கூட இருக்கலாம். ஒரு வீட்டில் இரண்டு ஆற்றல் மட்டுமே இருக்கும். அதில் ஒன்று நேர்மறை ஆற்றல், இன்னொன்று எதிர்மறை ஆற்றல். இது நேர்மறை ஆற்றல் நிறைந்திருக்கும் அந்த வீட்டுக்குள் எப்பொழுதும் அவர்கள் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். ஆனால் எதிர்மறை ஆற்றலின் தாக்கம் அதிகமாக இருக்கும் அந்த வீட்டுக்குள் பல பிரச்சனையோடு போராடி கொண்டிருப்பார்கள். அதில் ஒன்று அவர்களுக்குள் சண்டை சச்சரவு அதிகமாக இருக்கும். இன்னொன்று வீட்டில் உள்ளவருக்கு உடல்நல பிரச்சனை தொடர்ந்து கொண்டிருக்கும். மேலும் குடும்பத்தில் எப்பொழுதும் குழப்பங்கள் நிறைந்திருக்கும். இதனால் குடும்பத்தில் இருப்பவர்களுக்கிடையே ஒற்றுமை இருக்காது. ஏதாவது ஒரு பிரச்சனையால் தொடர்ந்து சண்டை போட்டு கொண்டிருப்பார்கள். அவர்கள் எந்த ஒரு வேலையும் சொல்லும் நேரத்தில் முடிக்க முடியாமல் பல தடைகள் வந்து கொண்டிருக்கும். வீட்டில் இருக்கும் செல்ல பிராணிகளும் வித்தியாசமாக சத்தம் எழுப்பிக் கொண்டிருக்கும். இது போன்று வீட்டில் இந்த மாதிரியான அறிகுறி இருந்தால் வீட்டில் எதிர்மறை ஆற்றல் இருப்பதற்கான அறிகுறியாகும்.